கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் விழா. கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சித்தாமூர் வட்டார தலைவர் சிவா அவர்கள் நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் ஆகியவற்றை மாணவர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் தவித் ஏழுமலை, குப்பன், வரதராஜ், பாலாஜி, சபித் ராஜ், மூர்த்தி, நந்தகுமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
வச்சிரு.
யார் ஏறுங்க நல்லா.
நீ வாப்பா, நீ வாப்பா.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஓகேவா? ஸ்வீட் கொடுத்து ஸ்வீட் வாங்கிக்கோ. காமராஜர் பிறந்த நாள் மதிய உணவு சாப்பிட போறீங்க. யார் கொடுத்தாங்கன்னு சொன்னேன்? மதிய உணவு யார் கொண்டு வந்து? காமராஜர் தான் கொண்டு வந்தார். சரியா? மறந்துடவே கூடாது. போயிட்டு வரட்டுமா? ரொம்ப நன்றி.